ஹாய் வணக்கம். இன்றைக்கி வந்து 38 சைஸ் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து 1 மீட்டர் கிளாத் எடுத்துட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். அதுக்கடுத்து 1.5 இன்ச்சு நம்ம பேக் பார்ட்டில் மடித்து தைக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்கேல் போட்டு எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டு வந்து 15 இன்ச்சு. 15 இன்ச்சு கூட ஒரு 1/2 இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காண்டி 15.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துட்டு, எப்போயுமே நம்ம எவ்வளோ ஹைட் வைக்கிறோங்களோ 14.5 15 அந்த ஹைட்டோட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம கழுத்தோட அகலம் வந்து 38 சைஸுக்கு வந்து 3 இன்ச்சு எடுத்துக்கலாம். 3 இன்ச்சு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ வந்து நெக்கோட ஹைட்டு வந்து 8.5 இன்ச்சு. 8.5 இன்ச்சு எடுத்துட்டு நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச்சு, நம்ம ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் போட்டுட்டு ஆம்கோல் கர்வ் ஸ்கேல் வச்சு ரவுண்டு இப்படி வளைவு போட்டுட்டோன்னா ரவுண்ட் நெக் வந்து அழகாக கிடைக்கும். ஸ்டிச்சிங் பண்ணிட்டு பார்க்கும்போது நீட்டாகவும் இருக்கும். ஷோல்டரோட அளவு வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காண்டி ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். எடுத்துட்டு மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மொத்தம் 6 இன்ச்சு. அந்த 6 இன்ச்சை வந்து நம்ம கீழே ஒரு ஆம்கோலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுக்காண்டி 6 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் போட்டு எடுத்துக்கணும். ஸ்கேல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ ஆம்கோலோட ஹைட்டு நமக்கு தெரியணும். அதனால் ரெடி அளவுலேருந்து 13 இன்ச்சு நம்ம ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு அந்த 13 இன்ச்சிலேருந்து கீழேருந்து மேலே அந்த 13 இன்ச்சு இருக்குங்களா, கீழேருந்து மேலே ஒரு 8 இன்ச்சு எடுக்கணும். இது 38 சைஸ் ப்ளவுஸுக்கு கரெக்டாக இருக்கும். 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து மார்பு சுற்றளவு அதேமாரி அந்த ஸ்ட்ரெயிட்டாக கோடு வர்றதுக்காண்டி இன்னொரு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். மார்பு சுற்றளவு 38 சைஸு. அந்த 38 சைஸை வந்து இப்போ இன்ச்சு டேப்பாலேயும் நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வரைகிறதுக்காண்டி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு வரைஞ்சிக்கலாம். அந்த ஆம்கோல் வந்து வரைகிறதுக்கு 1.25 இன்ச்சு, பேக்கில் வந்து 1.25 இன்ச்சு, ஃப்ரண்ட்டில் வந்து 1/2 இன்ச்சு கம்மியாக கட் பண்ணணும். இப்போ ஆம்கோலோட லென்த்து கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து 38 இன்ச்சு இருக்குங்களா, 38ஐ வந்து பாதியாக பிரிக்கணும். 38 பாதியை 19 இன்ச்சு. அந்த 19 இன்ச்சுலேருந்து சாதா ப்ளவுஸ்னால் 1.5 இன்ச்சு, லைனிங் ப்ளவுஸ்னால் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு அதில் பாதி எடுக்கணும். 21ங்களா, 21இல் இப்போ அதில் ஒரு கால்வாசி எடுக்கும்போது இப்போ 10.5 இன்ச்சு, 10.5 தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இப்போ வந்து மொத்தம் 12 இன்ச்சு. அந்த 12 இன்ச்சு கிப்புக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கணும். இப்போ வந்து இடுப்பு சுற்றளவு வந்து அதே அளவு எடுக்கும்போது 1 இன்ச்சு நம்ம டாட்டு பிடிப்போங்களா, 1.5 இன்ச்சு தையலுக்கு அதில் சேர்த்து அந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். பாம்கோல் கரு ஸ்கேல் வச்சு அது கரெக்டாக அந்த வளைவு கரெக்டாக வர்ற மாதிரி போட்டுட்டோன்னா பிகினர்ஸுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கலாம், நீட்டாகவும் கிடைக்கும். இப்போ வந்து கிப் சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து 36 சைஸு. அந்த 36 சைஸை வந்து இன்ச்சு டேப் அளவு 36 சைஸுக்கு பாதியாக எடுக்கணும். பாதியாக எடுக்கும்போது 18 இன்ச்சு. இப்போ ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஃப்ரண்ட்லேருந்து ஒன்று பேக்கில் 1 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா போடணும், 19 இன்ச்சு. அந்த 19 இன்ச்சு வந்து 9.5 இன்ச்சு. இது வந்து ரெடி அளவு. நம்ம டாட்டுக்காண்டி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். 4 இன்ச்சுக்கு டாட்டு பிடிப்போங்கள பேக்கில், அதுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோன்னா எடுத்து மீதம் இருக்கிறது 1.5 இன்ச்சு தையலுக்கு கரெக்டாக இருக்கும். எப்பயுமே மார்பு சுற்றளவு எவ்வளோ வருதுங்களோ அதை அப்படியே இடுப்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணிங்கன்னா இந்த அளவுகள் கரெக்டாக வரும். எல்லா சைஸ் ப்ளவுஸுக்குமே இந்த மாதிரி வரும். இப்போ வந்து டாட்டு பிடிக்கிறதுக்கும் 4 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். செக் பண்ணி ரெடி அளவுலேருந்து பார்க்கணும். நமக்கு வந்து 9 இன்ச்சு கிடச்சிருக்கு ரெடி அளவு. 18 இன்ச்சு ஆம்கோல் 9 இன்ச்சு கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த ஆம்கோல்லையே நம்ம மேலே நம்ம 1/2 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுருக்கோங்கள, அந்த அளவுலேருந்து இங்கே எக்ஸ்ட்ரா எவ்வளோ விட்டுருக்கோங்களோ எல்லா அளவுமே பார்க்கணும். 11 இன்ச்சு, 11 இன்ச்சில் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணால் 10 இன்ச்சு. இது வந்து ஸ்லீவோட அகலம் 10 இன்ச்சு. நம்ம 10 இன்ச்சு அகலம் தெரிஞ்சனே நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஃபோல்டிங் பண்ணி 10 இன்ச்சு அகலம் வச்சு அதுலேயே 1.5 இன்ச்சு தையலுக்கும் வந்துடும். இந்த மாதிரி டிச் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுகள், ஆம்கோலோட அளவுகள் வந்து கம்மியாகவும் இருக்காது, அதிகமாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பார்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு சிஸ்ஸர் கட்டு போடணும். நம்ம எங்கே எங்கே நம்ம டிச்சிங்காண்டி இது பண்ணியிருக்கோங்களோ அங்கெல்லாம் சிஸ்ஸர் கட்டு போட்டுட்டோன்னா நம்ம டிச் பண்ணும்போது டக்குன்ட்டு அளந்து பார்க்காம இந்த மாதிரி சிஸ்ஸர் கட் பார்த்தே நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம்.
மடிச்சு அடிச்சுட்டு நம்ம எப்பயுமே பேக் பார்ட்டு எடுத்தது ஆப்போசிட் சைடில் தான் நம்ம ஸ்லீவுக்கு மார்க் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்லீவுக்கு மார்க் பண்ணும்போது இப்போ 34 சைஸு 32 சைஸுக்கெலாம் இந்த ஸ்லீவ் வந்து ஒட்டு போடாமையேவும் ஜாயிண்ட் கொடுக்காமையே டிச் பண்ணலாம். ஆனால் இந்த இதுக்கு வந்து நமக்கு 8.5 இன்ச்சு தான் இருக்குது, நம்ம 10 இன்ச்சு தேவைப்படுது அகலம். அதனால் ஒரு அந்த ஃபோல்டிங்கை போடும்போது 4 கிளாத்து கிடைக்குதுங்களா, அதில் 2 கிளாத்து மட்டும் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த 2 கிளாத்துக்கு ஜாயிண்ட் கொடுக்கணும்னு நினச்சா அதிலே கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுக்காம கட் பண்ணணுன்னா பேக் பார்ட் கட் பண்ணணுங்களா, இந்த சைடு அந்த பக்கம் இருந்து அப்படியே கொஞ்சம் மடக்கி போடணும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி மடக்கி போட்டுட்டு நம்ம 10 இன்ச்சுக்கு அந்த ஆம்கோல் கட் பண்ணவங்கள பேக் பார்ட் அந்த இது அது கரெக்டாக அங்கே போய் போயிடும். எல்லாம் நேராக நீட்டாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஃபோல்டிங் பண்ணும்போது 2 ஸ்லீவுக்குமே நமக்கு வந்துடும். ஃபோல்டிங் பக்கம் எப்பயுமே நம்ம பக்கம் தான் இருக்கணும். நம்ம எங்கே கட் பண்ணுறோமோ அந்த பக்கம் தான் ஃபோல்டிங் பக்கம் இருக்கணும். இப்போ ஆம்கோல் இது நம்ம அளந்து பார்த்து எடுத்துட்டோம். 10 இன்ச்சு வேணும். அதேமாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்க்கணும். அந்த இடத்துல மீதம் இருக்கிற துணியில் பார்க்கணும். கரெக்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கட் பண்ணணும். இல்லாட்டினா ஸ்லீவ் ஜாயின் கொடுத்து தான் அந்த ஃபஸ்ட்டு சொன்னீங்களா அது மாதிரி ஜாயிண்ட் கொடுத்து தான் கட் பண்ணணும். நம்ம அளந்து வச்சு பார்த்துட்டு தான் அடுத்து முடிவு பண்ணணும். இப்போ வந்து 9 இன்ச்சு ஸ்லீவோட ஹைட்டு நம்ம 1/2 இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்காண்டி லைனிங் ப்ளவுஸ்னால 1/2 இன்ச்சு, இதே ஹெம்மிங் பண்ணணும்னா 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு 9 இன்ச்சு ப்ளவுஸோட இது ஸ்லீவோட ஹைட்டு 1/2 இன்ச்சு நம்ம ஆம்கோல் ஜாயின் பண்ணுவோங்கள அதுக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துட்டு ஆம்கோலை கேப் கைட்டு கட் பண்ணணும். இப்போ வந்து ரெடி அளவுலேருந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இருந்து 10 இன்ச்சு எங்கே இருக்குன்ட்டு அது ஒரு கோடு போட்டு எடுத்துக்கணும். அந்த 10 இன்ச்சு இருக்குங்களா அதுதான் நமக்கு ரெடி அளவு. அதுலேருந்து 1.5 இன்ச்சு உள்ளுக்க ரெடியாக ஸ்டிச்சிங்கும் சேர்த்து 10 இன்ச்சு, அந்த 10 இன்ச்சுலேருந்து உள்பக்கமாக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த மேலே கேப் ஹைட் 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நம்ம ஃபோல்டிங் பக்கம் 2 இன்ச்சு நம்ம எப்பயுமே அந்த பக்கம் வளைக்கக்கூடாது, அப்படியே கொண்டு போகணும். இப்போ வந்து கை சுற்றளவு வந்து 13 இன்ச்சு, 13 இன்ச்சில் பாதி 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்காண்டி 1.5 இன்ச்சு மார்க் பண்ணணும்.
மார்க் பண்ணிவிட்டு அந்த தையலுக்கான அளவுகளும் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுட்டு நம்ம டிச்சிங்கோட அளவும் ஒரு கோடு போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சு வர நம்ம வளைக்கவே கூடாது. இந்த 2 இன்ச்சிலேருந்து அப்படியே லைட்டாக வளைச்சி கீழே கொண்டு போனீங்கன்னா கரெக்டாக ஆம்கோல் வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம ஆம்கோல் அந்த கேவ் கட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்கேல் கூட தேவையில்லை. அந்த 2 இன்ச்லேருந்து நீங்கள் கீழே டக்குன்னு வளைச்சிங்கன்னா அந்த எஸ்ஸு மாதிரி லைட்டாக ஷேப் கிடச்சிரும். இப்போ நம்ம அளந்து பார்க்கும்போது 9 இன்ச்சு மேலே ஒரு அந்த அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காண்டி விட்டு 9 இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. 9 இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு முன்னாம்கோல் கட் பண்ணணும். அப்போ முன்னாம்கோலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் தனித்தனியாக பிரிச்சுக்கணும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஸ்லீவோட அகலம் நமக்கு தெரியாமல் இருந்தாலும் கூட இந்த மாதிரி பேக் பார்ட்டில் நம்ம அளந்து பார்த்துட்டு ரெடி அளவு எக்ஸ்ட்ரா எல்லாத்தையுமே அந்த ஃபுல்லாக அளந்துட்டு அதுலேருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணாலே ஸ்லீவோட அகலம் தெரிஞ்சிடும். சிசர் கட்டு போட்டு வச்சுக்கலாங்க. சிசர் கட் போட்டுட்டு அந்த கிளாத்தை வந்து 4 கிளாத் இருக்குங்களா 2 ஸ்லீவுக்கு, அதில் ரெண்டாக எடுத்துக்கணும். ஒரு சைடு மட்டும் முன்னாம்போல் கட் பண்ண போகிறோம். முன்னாம்போல் வந்து அந்த சென்ட்ரு பாயிண்ட் இருக்குங்களா, அதுலேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கே ரெடி அளவு இருக்குங்களா, டிச்சிங்காண்டி விட்டோங்களா, அதுலேயும் அந்த 1 இன்ச்சையும் மேலே வச்சு இப்படி மடக்கி பிடிக்கும்போது சென்ட்ரு வரும். அந்த சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த சென்டரில் 1/2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கேவாக கட் பண்ணி அப்படியே கேவாக கொண்டு போகணும். இந்த ரெடி அளவுலேருந்து அந்த 1/2 இன்ச்சு ஜாயின் பண்ணி அந்த 1 இன்ச்சுலேயே கொண்டு போயிடணும். இப்படி கொண்டு போயிட்டு நம்ம 2 கிளாத்துலேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது முன்னாம்கோல் கரெக்டாக இருக்கும். ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் உள்ளடக்கி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கட் பண்ணிவிட்டு சிஸ்ஸர் கட் போட்டு வச்சுக்கலாம். இதுதான் முன்னாம்கோல். ரைட் சைடு லெஃப்ட் சைடு நம்ம போட்டு வச்சுக்கணும். இப்போ நம்ம மிஷினில் பார்த்து தைக்கும்போது நமக்கு எந்த பக்கம் ரைட் சைடு மிஷின் பக்கம் இருக்கோ அதை பார்த்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு போட்டு மார்க் பண்ணிட்டோம்னா ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். இல்லாட்டி ரெண்டுமே ஒரே பக்கம் ஸ்டிச் பண்ணோன்னா பேக்கில் போயிடும் அந்த முன்னாம்கோல்.
இப்போ அந்த ஸ்லீவ் கட் பண்ணி முடித்த பிறகும் சைடில் ஒரு கொஞ்சம் இருக்குங்களா இடம், அதில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை எடுக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்டை எடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு ஷோல்டருக்கு 13 இன்ச்சு அளவுகள் இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கீழே இறக்கி ஒரு டிராயிங் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டை ஃபுல்லாக டிராயிங் பண்ணிவிட்டு அந்த கோடு கரெக்டான அளவுகளில் கோடு போட்டு எடுத்துக்கணும். அந்த ஆம்கோல் இடத்துல அந்த 1/2 இன்ச்சு நான் உள்ளடக்கி கட் பண்ணணுங்களா, அந்த இடத்துலையும் ஒரு கோடு போட்டு எடுத்துக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு நம்ம டாட்டு பிடிச்சோன்னா முன்ன ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வேணும், ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும் எக்ஸ்ட்ரா. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோங்களா. இப்போ ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். நெக்கோட ஹைட்டு 3 இன்ச்சு, நெக்கோட அகலம் 3 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்கில் வந்து 6 இன்ச்சு எடுக்கலாம். 6 இன்ச்சு வந்து எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இல்லை 6 அந்த ப்ளவுஸ்க்கு, இந்த ப்ளவுஸுக்கு வந்து 6 இன்ச்சு கேட்டிருக்காங்க. 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு 6 இன்ச்சு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து 3 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கோங்களா, இங்கே 3.5 இன்ச்சு மார்க் பண்ணணும் கீழே. அப்போ வந்து அந்த வளைவு வந்து நல்லா கிடைக்கும். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு ஆம்கோல் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு நல்லா வளைவாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது ஃப்ரண்ட் சைடில் முன்னாடி வந்து நல்லா ரவுண்டாக கிடைக்கும். ஆம்கோலுக்கு வந்து ஸ்கேல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச்சு உள்ளடக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் கர்வ் ஸ்கேல் வச்சு மார்க் கட் பண்ணணும். பேக்கில் வந்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணணும். ஃப்ரண்டில் வந்து அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணணும். இது முன்னாம்கோல்காண்டி. இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு முன்னாடி கையில் நம்ம சுருக்கமே வராது, முன்பக்கமும் சுருக்கம் வராது, பின்பக்கமும் சுருக்கம் வராது. நம்ம ரெடி அளவுலேருந்து டாட்டுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டோட அளவு வந்து 13 இன்ச்சு எடுத்துக்கணும். 13 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த 13 இன்ச்சுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு அந்த 13 இன்ச்சிலேருந்து தான் நமக்கு அந்த முன்பக்கம் வந்து கரெக்டான அளவுகள். இப்போ வந்து கழுத்தோட பகுதி, கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு, ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டால் 4 இன்ச்சு. அந்த 4 இன்ச்சை கீழேயும் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதை சென்டர் டாட்டு பிடிக்கிறதுக்காண்டி இந்த பக்கம் சைடில் 2, அந்த பக்கமும் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு கோடு போட்டு எடுத்துக்கணும். அந்த 2 இன்ச்சு, இந்த 2 இன்ச்சு அந்த டாட் இருக்குங்கள, 13 இன்ச்சில் ஒரு டாட்டும் 4 இன்ச்சு அகலத்தில் அதை ஒரு ஸ்கேல் போட்டு எடுத்துட்டு 2 இன்ச்சு இருக்குங்களான்னு பார்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு நம்ம டாட்டு பிடிக்கும்போது எக்ஸ்ட்ரா அதுக்காண்டி 1/2 இன்ச்சு மட்டும் பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும் சைடில். இப்போ வந்து 38 சைஸ் ப்ளவுஸுக்கு வந்து 1.5 இன்ச்சு டாட்டு பிடிக்கலாம். மெயின் டாட்டு 3 இன்ச்சு ஹைட் எடுத்துக்கலாம். அந்த 4 இன்ச்சை மேலே நேராக வர்றதுக்காண்டி 4 இன்ச்சில் ப்ளஸ் மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கோடு போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போதே இந்த மாதிரி மார்க் பண்ணி சிசர் கட்லாம் போட்டுட்டோம்னா தைக்கும்போது நம்ம அளந்து பார்க்க தேவையே இல்லை, நம்ம டிச்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து கொக்கி பீஸ் காஜா பீஸ் பக்கம் ஒரு டாட்டு பிடிப்போம். அந்த டாட்டு வந்து 6 இன்ச்சுன்னா அந்த 6 இன்ச்சிலேருந்து கீழே நம்ம 2 இன்ச்சுக்கு அந்த மார்க் பண்ணியிருக்கோங்களா, அதில் ரெண்டையும் எடுத்து பாதியாக எடுக்கணும். எடுக்கும்போது சென்டரில் ஒரு பாயிண்ட் வரும் 2.75 இன்ச்சு. அதிலேருந்து 2.5 இன்ச்சுக்கு டாட்டு பிடிக்கணும். இந்த டாட்டு வந்து 1/4 இன்ச்சில் டாட்டு பிடிக்கணும். ரெண்டு சைடும் 1/4 1/4 இன்ச்சில் டாட்டு பிடிக்கணும். 1/4 1/4 இன்ச்சுக்கு டாட்டு பிடிக்கணும். கொக்கி பீஸ் காஜா பீஸ் பக்கம் 1/4 1/4 இன்ச்சு தான் 2.5 இன்ச்சு ஹைட்டில் மார்க் பண்ணணும். இந்த 2 டாட்டும் பிடிச்ச பிறகு ஆம்கோல் டாட்டு வரும். அந்த ஆம்கோல் டாட்டு வந்து ஒரு 4 இன்ச்சு இந்த மாதிரி எடுக்கலாம். 4 இன்ச்சு 4.5 இன்ச்சு வைக்கலாம். அந்த மாதிரி இது ரெண்டோட அளவுகள் எவ்வளோ இருக்குங்களோ அது சென்ட்ரு மார்க் பண்ணி 4.5 இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணி அந்த 3 டாட்டும் பிடிக்கும்போது கப் ஷேப் நல்லா கிடைக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங்கில் ஸ்டிச் பண்ணுறதுனால நான் எப்பயுமேவும் நெக் பக்கம் வந்து கட் பண்ணவே மாட்டேன். அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அந்த ஆம்கோலில் 1/2 இன்ச்சு உள்ளடக்கி மார்க் பண்ணியிருக்கோங்களா அந்த அளவில் தான் கட் பண்ணணும். அது முன்னாம்கோல்.
முன்னாம்கோல் கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே அடக்கி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கழுத்து வந்து கட் பண்ணவே இல்லை, நம்ம அடித்து திருப்ப போகிறதுனால லைனிங்னால். நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு சிசர் கட்டு போட்டு வச்சுட்டோன்னா ரெண்டு கிளாத்துக்கும், இப்போ ரெண்டு கிளாத்தாக இருக்குங்களா, ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு கிளாத்துக்குமே நம்ம மார்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரைட் சைடு லெஃப்ட் சைடு போட்டுக்கலாம். இந்த டாட்டுக்கும் அப்படியே பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து கொக்கி பீஸ் காஜா பீஸ் எடுக்கணும். கொக்கி பீஸ் வந்து 2.5 இன்ச்சு, 11 இன்ச்சு ஹைட்டு, 10 இன்ச்சு போதும். நம்ம மடித்து தைக்கிறதுக்காண்டி 11 இன்ச்சு ஹைட்டு. அந்த மாதிரி காஜா பீஸ்க்கு வந்து 5 இன்ச்சு அகலம், 11 இன்ச்சு ஹைட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பட்டி வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. பட்டி வந்து நம்ம பேக் பார்ட் இருக்குங்களா, அதில் எவ்வளோ வருதுங்களோ 12 இன்ச்சுங்களா, 12ல் 1 இன்ச்சு கம்மி பண்ணோன்னா பட்டியோட அகலம் கரெக்டாக இருக்கும். உயரம் வந்து 6 இன்ச்சு எடுத்து வச்சிடலாம். நம்ம டிச் பண்ணும்போது அந்த கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.